Hi hello, welcome to my channel. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். காலை, மாலை, மத்தியானம் எல்லாமே வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து வெனஸ்டே, ஃபுல் டே இருக்குது ஸ்கூல் இன்றைக்கி. அதனால் காலையிலேயே என் பையன் கிளம்பிடுவான். அவனுக்கு வந்து என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறேன், என்ன லஞ்ச் பண்ணுறேன், இன்னொன்று ஒரு ஸ்பெஷலாக ஒரு டிஷ் ஒன்று பண்ண போகிறேன். அது காலையில் இல்லை மத்தியானம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் ஆர்கனைஸ் வேலை இருக்குது, அதுவும் இந்த வீடியோக்குள்ளே இன்க்ளூட் ஆகுதா என்னன்னு பார்க்கலாம். இன்னொன்று வந்து என்னோடய வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, இன்னொன்று லைக்கும் பண்ண மாட்டீங்க. பார்க்குறீங்க அப்படியே அந்த லைக் பட்டனை டம்முன்னு தட்டிட்டு போகலாம்ல, அதனால உங்களுக்கு ஒரு லாஸும் இல்லைல்ல. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இஞ்சி சமைக்க தொடங்கியாச்சு. இப்போ என்ன வெஜிடபிள் வச்சு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதுனே தெரியல. ரைஸ் வந்து போட்டாச்சு பாயிலிங்க்கு. அவரைக்காய் முட்டை பொரியல் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் கொடுக்க போகிறேன் ஸ்கூலுக்கு. ஸோ அவரைக்காய் முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அவரைக்காய் க்ளீன் பண்ணுறதுக்கு தெரியலன்னா அவரைக்காய் வந்து உள்ளே பூச்சி இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இப்படி வச்சு லைட் வெளிச்சத்தில் பார்த்தாலே தெரியும். அதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் அப்படியே ஸ்கேன் பண்ண மாதிரி தெரியும். பூச்சி இருக்குன்னா ஒரு மாதிரி பிளாக்காக இருக்கும், அவ்வளோதான். இப்போ அவரைக்காய் முட்டை பொரியலில் எப்படி நான் என் ஸ்டைலில் பண்ணுவேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அவரைக்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த காய் வந்து என் பையனுக்கு சுத்தமாக பிடிக்காது, அதனால் இந்த மெத்தடில் சமைச்சு கொடுப்பேன், சாப்பிட்ருவான். ஸோ ஒரு குட்டி வெங்காயம், ஒரு குட்டி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். ஆயில் எவ்வளவோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்ச அவரைக்காய், வெங்காயம் எல்லாமே சேர்த்து போட்டுக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் இதை வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டு அந்த தக்காளியில் இருக்க ஜூஸ் வந்து நல்லா வதங்குற மாதிரி நம்ம வதங்க விட்டுறலாம். நல்லா வெந்துடும் அந்த தக்காளியோட ஜூஸ்லேயே அவரைக்காயும். இப்போ இது ஓரளவு தக்காளி எல்லாம் மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து முட்டை உடச்சி ஊற்றுவோம், அந்த ஸ்மெல் தெரியாமல் இருக்க மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன். அப்படியே இதுக்கு வந்து உப்பும் போட்டுக்கிறேன். முட்டையும் போடுவோம் இல்லையா, அதனால் முட்டை ப்ளஸ் காய் ரைஸ் இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் உப்பு போடுறேன்.
இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா சாஃப்டாக அவரைக்காய் வெந்து வந்ததும் பார்க்கலாம். இப்போ நல்லா சுருண்டு வெந்து வந்துருச்சு, வதங்கிருச்சு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக கட் ஆகிருக்கு பாருங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சா? இப்போ கொஞ்சம் போல் நீங்கள் வந்து ரெட் சில்லி யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெட் சில்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம். நாங்கள் வந்து மிளகாத்தூள் குழம்புத்தூள் தான் போட்டிருக்கேன். அதுலேயே சீரகம், மிளகு, சுக்கு, சோம்பு எல்லாமே அதுலேயே இருக்குது. அதனால நாங்கள் இந்த தூள் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துச்சா? இப்போ வந்து இதுக்கு நடுவில் கொஞ்சோண்டு கேப் விட்டுக்கலாம். இப்போ நடுவுக்குள்ளே கொஞ்சோண்டு கேப் விட்டு அதில் 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். அப்போ தான் வந்து முட்டையோட குவான்டிட்டி அதிகமாகவும் காயோட குவான்டிட்டி கம்மியாகவும் தெரியும் போது காயை பற்றினா கேர் பண்ணாமல் முட்டை இருக்குன்னு நினச்சி சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சைட் டிஷ்ஷாக கொடுத்து விட்டேன், அப்படியே எடுத்துகிட்டு வந்தான். இப்போது அதனால வந்து நான் இதுலேயே ரைஸ் போட்டு கொடுத்தா அவன் வந்து சாப்பிட்டுடுவான். ஏன்னா காய்கறியை வந்து அதை எடுத்து வைக்க முடியாது இல்லையா, இவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கும்போது, அதனால் சாப்பிட்ருவான். இதை அப்படியே கைவிடாமல் கிண்டி வந்தால் நல்லா வந்துடும் பாருங்கள். இதில் அவரைக்காய் இருக்கான்னு கண்டே பிடிக்க முடியாது. ஸோ அவரைக்காய் முட்டை பொரியல் ரெடி. இது சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். லன்ச் அந்த மாதிரி இப்போ ஸ்கூல் ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போகிறவங்க இதுலேயே ரைஸ் போட்டு பரட்டி அப்பளம் இல்லை ஏதாவது ஒரு காய் பொரியல் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் போட்டுட்டு காமிக்கிறேன். ஸோ உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவி இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்லைஸாக போட்டு வச்சுருக்கேன். அதில் உப்பு, மிளகா பொடி இது மட்டும்தான் மிக்ஸ் பண்ணுறேன். இது வந்து அவருக்கு சைட் டிஷ் கொடுக்கறதுக்காக. அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல் அந்த உப்பு உள்ளே இறங்குறதுக்காக விட்டு வைக்க போகிறேன். ஏதாவது சைட் டிஷ் வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணும். என்ன பண்ணுறதுங்க, பெரிய பெரியவங்களுக்கெல்லாம் லஞ்சுக்கு பேக் பண்ணும்போது கூட இவ்வளோ பயப்பில்லை. இப்போ என் பையன் பொரியல் இல்லையா, என்ன எனக்கு பிடிக்காதது பண்ணி வச்சுருக்கேன்னு அவ்வளோ கேள்வி கேட்குறான். ஸோ இப்போ முடிச்சாச்சு. இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அவரைக்காயில் ரைஸ் போட்டாச்சு. அப்படியே சைட் பை சைட் குட்டி தோசை. இன்றைக்கி ஃபுல் டே இல்லையா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ப்ளஸ் லஞ்சு எல்லாமே காலையிலே நடந்துடும்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து வச்சாச்சு. நான் இது வந்து லஞ்சுக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்குவேன். அப்படியே ரைஸ் பாருங்கள், சூப்பரான அவரைக்காய் முட்டை ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டு பார்த்துடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆல்ரெடி தெரியும்னா ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு தெரியாதவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க. அவரைக்காய் பிடிக்காத குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குட்டி தோசை தக்காளி தொக்கு தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. புடி
Thank you.
முட்டை தோசைலாம் இல்லை, சாப்பிடு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அதுதான் ஃப்ரை பண்ண போகிறேன். இது சீக்கிரமே பாயில் ஆகிடும், ஏன்னா ரொம்ப மெல்லிசாக போட்டிருக்கேன், அதனால சீக்கிரமே பாயில் ஆகிடும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். எப்போ நம்ம காலையில் வந்து லஞ்ச் அவசர அவசரமாக ரெடி பண்ணுறோமோ அப்போ தான் இந்த குப்பை வண்டி வந்து ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. எப்படி போக முடியும்? அந்த சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற மனுஷங்களெல்லாம் போக சொன்னால் போவாங்க? முடியவே முடியாது. எவ்வளோ வேலை தாங்க செய்கிறது. ச்சே, பாவப்பட்ட ஜென்மங்கள் இந்த பொம்பளைங்க. லேடிஸ்னாலே பெண்ணாலே பாவப்பட்டவங்க தான் போல. மதிங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்க லேடிஸ்க்கு, ரொம்ப பாவம் லேடிஸ். ஸோ இப்போ ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ லஞ்ச் பேக் வந்து பண்ணலாம், லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணலாம். ஸோ சைட் டிஷ் வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ சைட் டிஷ்ஷை பேக் பண்ணிவிட்டு ஆல்ரெடி லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி தான் வச்சாச்சு, தெரியும் இல்லையா? அவரைக்காய் ஃப்ரைட் ரைஸ் வச்சாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட். தோசை தக்காளி தொக்கு லஞ்ச் இது. அவ்வளோதாங்க, லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. என் பையனோட வாட்டர் பாட்டில் பாருங்கள், எத்தனை வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்தாலும் அது அதோட தலையும் அதோட பட்டக்ஸும் அடிபட்டு தான் வரும். என்னங்க பண்ணுறது இப்படி ஒரு பிள்ளைய வச்சுட்டு. அவ்வளோதான், லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. சார் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு exam, annual exam first day. இன்னைக்கு என்ன பார்த்துட்டு இருக்காருன்னு பாருங்க.
கிரேசி அண்ட் the lemmings பார்த்துட்டு இருக்காரு. இதுதான் உனக்கு இன்னைக்கு கேட்பாங்களா எக்ஸாமில்? கம்ப்யூட்டர் எக்ஸாமில் கிரேசி அண்ட் the lemmings அதுதான் கேட்பாங்கல்ல. புல்புலேவும் குண்டு பையாவும் என்ன பண்ணாங்க அதான் கேட்பாங்கல்ல.
அப்படியே ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பிட்டு சரி வேலையெல்லாம் இருக்குது பார்க்கலாம், துணியெல்லாம் வந்து மிஷினில் போட்டு துவைச்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க பார்க்கலான்னா திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னா என்னோடய ஃபோனில் வந்து வீடியோஸ் எடுக்க முடியல, எடுக்காமல் ஸ்டக் ஆயிடுச்சு. வீடியோ ஃபெயில்டு ஃபெயில்டுன்னு வருது. அது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. நானும் நெட்லலாம் சர்ச் பண்ணி ஏதாவது சரி ஆகுமான்னு பார்த்தேன், ஆகவே இல்லை. சரி ஃபோட்டோ மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. அந்த ஃபோட்டோ தான் நான் கிளிப் வந்து பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க இன்றைக்கி. துணியெல்லாம் துவைச்சி முடிச்சதும் சமைக்க ரெடி ஆயாச்சு. இது மீன் குழம்புக்கு 2 வேளைக்கும் சேர்த்து, முடிஞ்சால் நாளைக்கு காலையில் கூட வரும், சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ மீன் பார்க்கலாம். இதோ இது சண்டே வாங்கின மீன். எப்பயுமே நான் மீன் வாங்கினா கொஞ்சம் அப்படியே வச்சுருவேன். இப்போ இதான் வச்சுருக்கேன். இந்த மீன் வறுத்துட்டு மற்றதெல்லாம் குழம்புக்கு போட போகிறேன். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து தண்ணி ஊற்றி ஆற வச்சுருக்கேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து வேக வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஓவராக ஸ்பில் ஆகாமல் இருக்கணும், ரொம்ப ஓவராக பொங்கி வரக்கூடாதுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். 1/4 கிலோ மட்டன் தான். கால் கிலோ மட்டன் தான். என் பையன் ரொம்ப நாள் ஆச்சுன்னு கேட்டான், அதனால வாங்கி வேக வச்சு வச்சுருக்கேன். பார்க்கலாம் சமைக்கிறத. ஆஸ் யூஷுவல் எப்போவுமே வைக்கிறது தான். வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌன் கலர் வர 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 வதக்கி எடுக்கலாம். இது நல்லா வதங்கிச்சு பாருங்கள் ப்ரௌன் கலரில். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம நல்லா சுருள சுருள வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு வந்து. நீங்கள் வெங்காயம் நல்லா வதக்கி வச்சு பாருங்கள். இப்போ நல்லா சுருண்டுருச்சா வெங்காயம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுடலாம். நல்ல நல்ல புளிப்பான மீன் குழம்பு வைக்கிறேன். ஒரு வாரம் மீன் வந்து இல்லைனாலும் எனக்கு என்னமோ
ஒரு நாள் மீன் குழம்பு சாப்பிட்லனாலும் ஒரு மாதிரி ஆயிடுது. It means ஒரு வாரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபோனில் வீடியோ எடுக்க முடியாமல் வெறும் பிக்சர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃபோனில் என்னாச்சுன்னு பார்த்துட்டு மறுபடியும் ஒரு வீடியோட மீட் பண்ணுறேன். பாய்.